என்னோட ஒர்க்கையும் என்னோட குழந்தைங்களையும் பார்த்துக்க முடியல அப்படிங்கிறது எல்லாமே வந்து ரொம்ப காமனாக. ஒரு டூ கிளாஸஸ் ஆஃப் வாட்டர் வந்து அந்த டைமில் குடிச்சு பாருங்களேன், உங்களுக்கு அந்த காஃபி டீ குடிக்கணுங்கிற கிரேவிங் வந்து கட் டவுன் ஆயிரும். ஏதாவது ஒன்றில் மட்டும்தான் எல்லாராலையுமே எக்ஸல் பண்ண முடியுது. நான் பண்ணிட்டு இருக்க ஒரு ஆறு விஷயங்களை மட்டும் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். பவுண்ட்ரி செட் பண்ணுறது. ஒரு ஒரு நாளும் உங்கள் குழந்தைங்களுக்காக நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணுற டைம் வந்து தனியாக கொடுத்தால் மட்டும்தான் ஈஸியாக கொண்டு போக முடியும். அனைவருக்கும் வணக்கம். work life balance அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறோம். என்னால் அதை பண்ண முடியல, என்னால் என்னோட ஒர்க்கையும் வீட்டையும் பார்த்துக்க முடியல, என்னால் என்னோட ஒர்க்கையும் என்னோட குழந்தைங்களையும் பார்த்துக்க முடியல அப்படிங்கிறது எல்லாமே வந்து ரொம்ப காமனாக டே டு டே லைஃப்பில் எல்லா உமன்ஸ் அண்ட் மேல்ஸ் வந்து அண்டர்கோ பண்ணுற ஒரு விஷயமா நான் இதை பார்க்குறேன். ஆண்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய வேலைகள், அவங்களுடைய பர்சனல் ஹெல்த், உங்களுக்காக ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய அந்த ஃபேமிலி டைம் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாயிருது. பெண்களை பொறுத்த வரைக்கும் அவங்களோட வேலைகள், அவங்க குடும்ப வேலைகள், அவங்களோட குழந்தைகள், தன்னுடைய பர்சனல் ஹெல்த், இது எல்லாத்தையுமே பேலன்ஸ் பண்ணுறது வந்து ஒரு ஒருத்தருக்குமே பெரிய சேலஞ்சிங்காக தான் இருக்கும். ஏதாவது ஒன்றில் மட்டும்தான் எல்லாராலையுமே எக்ஸல் பண்ண முடியுது. எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ணி எல்லாராலையும் கொண்டு போக முடியுமா அப்படின்னு கேட்டால் கிடையாது, இல்லைன்னா நான் சொல்லுவேன். ஏன்னா ஒருத்தரால் மல்டி டாஸ்கிங் பண்ண முடியுமே தவிர எல்லா ரெஸ்பான்சிபிலிட்டியும் சேர்த்து ஒன்றா வச்சுக்கிறது ரொம்பவே டஃப்பாக இருக்கும். ஸோ இந்த இதெல்லாம் பண்ணுறதுக்கு நான் பர்சனலாக நான் என்னெல்லாம் பண்ணுறேன், நான் பண்ணிட்டு இருக்க ஒரு ஆறு விஷயங்களை மட்டும் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். நான் இதெல்லாம் சொல்கிறேனே, நீங்கள் மட்டும் ரொம்ப பர்ஃபெக்டாக அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. எப்போதுமே ஒரே மாதிரி ஒரே டைம் ஜோனில் வேலையும் செய்ய முடியாது. ஒரு அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கும், ஒரு பிரேக் இருக்கும், ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான சுச்சுவேஷன்ஸும் வரும். இதெல்லாம் நம்ம எப்படியெல்லாம் ஹேண்டில் பண்ணிக்கலாங்கிறதுக்கு இந்த ஆறு விஷயங்கள் வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபர்ஸ்ட் விஷயம் வந்து பவுண்டரி செட் பண்ணுறது. ஃபேமிலியாக இருந்தாலும் ஃபேமிலிக்கு நம்ம கொடுக்கக்கூடிய வேலைகள், ஃபேமிலிக்கு நம்மளுக்கு தேவையான ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் எடுத்துக்கிறதா இருக்கட்டும், அந்த வேலைகளை நம்ம செய்யறது, நமக்கு ஹெல்ப் தேவைப்படுது குடும்ப வேலைகளை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக ஃபேமிலி மெம்பர்ஸ்ட்டாக நம்ம கேட்கறது எந்த தப்பும் கிடையாது. அதனால உங்களுக்கு ஒரு ஹெல்ப் தேவைப்படுது அப்படின்னா கண்டிப்பாக ஃபேமிலியில் இருக்கவங்கள்ட்ட கேளுங்க. சப்போஸ் உங்களுக்கு அந்த ஹெல்ப் கிடைக்கல, அந் அந்த ஹெல்ப் கிடைக்கிறதுக்கான சூழல் வந்து வீட்டில் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வெளியில இருந்து ஒருத்தவங்களை ஹையர் பண்ணி நம்மளோட வேலைகளை கொஞ்சம் பவுண்டரி பண்ணிக்கிறது நல்லது. நிறைய லேடிஸ்க்கு என்னன்னா எல்லா வீட்டு வேலையும் நானே தான் செய்வேன் அப்படிங்கிற ஒரு தாட் இருக்கும். நம்மளே செய்யும்போது நம்ம அதில் மட்டும்தான் ஃபோக்கஸ் பண்ண முடியுமே தவிர நம்மளோட வெளி வேலைகளும் நம்மளோட ப்ரொஃபஷனல் லைஃப் வந்து விடுற மாதிரி ஆகிடும். ஸோ ஃபேமிலி லைஃப்க்கு ஃபேமிலியோட நம்மளோட ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் நம்மளா இருந்தாலும் அங்கே செய்ய வேண்டிய வேலைகளுக்கு நம்ம ஒரு மெய்டு இல்லைனா வந்துட்டு ஃபேமிலியில் இருக்க மெம்பர்ஸோட ஹெல்ப் வந்து நம்ம எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. ஃபேமிலி மெம்பர்ஸோட ஹெல்ப் அண்ட் சப்போர்ட் இருக்கும்போது நம்மளால ப்ரொஃபஷனல் லைஃப்பை இன்னும் ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக கொண்டு போகிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ப்ரொஃபஷனல் லைஃப்பை பொறுத்த வரைக்கும் நான் இவ்வளோ நேரம் தான் என்னோட வேலை நேரம் அப்படிங்கிற அந்த வே பவுண்ட்ரியும் நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். எப்படி வீட்டு வேலைகளுக்கு நம்ம ஒரு பவுண்ட்ரி வச்சு இந்த டைம் நம்ம இதுக்காக பண்ண போகிறோம், இந்த வேலைகளை நம்ம இதெல்லாம் செய்ய போகிறோம், இந்த வீக் நம்ம நம்ம ஃபேமிலிக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ண போகிறோங்கிறத நம்ம பிரிக்கிற மாதிரி ப்ரொஃபஷனல் டைம். ஏன்னா நிறைய ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்ணுற லேடிஸ் நான் கேட்குற வரைக்கும் வீட்டு வேலையும் ஆஃபீஸ் ஒர்க்கையும் ரெண்டும் ஜங்கிள் பண்ணி பதினாலு பதினஞ்சு மணி நேரம் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. இதனால அவங்களோட ப்ரொடக்டிவிட்டி வந்து வீட்டு வேலைகளையும் குறையும், ப்ரொஃபஷனல் லைஃப்லையுமே குறையும். ஸோ இந்த பவுண்டரிஸ் வந்து ரொம்ப முக்கியம். நான் ஆஃபீஸ் போகிறேன் அப்படின்னா ஆஃபீஸ் ஒர்க் எயிட் ஹவர்ஸா இல்லை டென் ஹவர்ஸா, அந்த டென் ஹவர்ஸுக்குள்ளே எல்லா வேலையும் முடிச்சிடணும். அந்த நேரத்தில் வீட்டு வேலையும் சேர்த்து போட்டு ஜங்கிள் பண்ணிக்காதீங்க. நான் ரெண்டையும் சேர்த்து பண்ணும்போது ஒர்க்லையும் நம்மளுக்கு ஒரு கான்சன்ட்ரேஷன் இருக்காது, வீட்லையும் நம்மளால கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியாது. ஸோ பேரண்டிங் அது ஒரு தனி டைமிங், தனியான ஒரு ஸ்பேஸ் நீங்கள் கொடுத்து தான் ஆகணும். ஒரு ஒரு நாளும் உங்கள் குழந்தைங்களுக்காக நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணுற டைம் வந்து தனியாக கொடுத்தால் மட்டும்தான் ஈஸியாக கொண்டு போக முடியும். ஆறு பாயிண்ட்களுமே நம்மளோட பர்சனல் ஹெல்த்துக்கானதாகவும் இருக்கும். ஸோ பவுண்டரி செட் பண்ணுறது family, ஒர்க் டைம் அண்ட் பேரண்டிங்காக அந்த மூணுக்குமே வந்து நம்ம தனித்தனியாக பிரித்து வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். அடுத்து எவ்வளோக்கு எவ்வளோ முடியுமோ ரொம்ப ஆக்டிவான லைஃப் ஸ்டைலுக்குள்ளே இருக்க பாருங்கள். ஆக்டிவ் நான் சொல்கிறது என்னென்னா, ஒரே இடத்துல ரொம்ப நேரம் உட்காந்துருக்காம வீட்லேயே நம்ம நடக்கிறதா இருக்கட்டும், வெளியில் நடக்கிறதா இருக்கட்டும், மூவ் மோர், நிறைய மூவ்மெண்ட் நம்ம கொடுக்க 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 வந்து நம்மளோட மைண்டு ரொம்ப ஃப்ரீயாகவும் இருக்கும், நம்மளால கொஞ்சம் எஃபெக்டிவாகவும் அந்த வேலைகளை செஞ்சு முடிக்க முடியும். அடுத்து வந்து மூணாவது விஷயம் நான் சொல்கிறது என்னன்னா, மைண்ட்ஃபுல் ஈட்டிங். weight loss பண்ணணுங்கிறதுக்காக நான் மைண்ட்ஃபுல் ஈட்டிங் பற்றி சொல்லியிருப்பேன். ஸோ மைண்ட்ஃபுல் ஈட்டிங் மாதிரியே மைண்ட்ஃபுல் சோஷியல் மீடியா. நம்மளோட நிறைய நேரம் வந்து நம்ம ரீல்ஸ் ஸ்க்ரோல் பண்ணுறதுலையும் ரொம்ப நேரம் உட்காந்து வீடியோஸ் பார்க்குறதுலையுமே நம்மளுக்கு நிறைய டைம் ஸ்பெண்ட் ஆகுது. ஸோ அந்த சோஷியல் மீடியா டைமிங்கை நீங்கள் குறைச்சிட்டீங்க அப்படின்னா நான் சொன்ன அந்த பவுண்டரி செட் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்கள் நினைச்ச வேலைகளை சீக்கிரமாக செஞ்சு முடிக்க முடியும். ஏன்னா ஒரு மணி நேரம் உட்காடுறீங்க அப்படின்னா நீங்கள் குறைஞ்சது அறுபதுலேருந்து எழுபது வீடியோ பார்ப்பீங்க ரீல்ஸாக நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா. ஸோ அது ஃபுல் லென்த் வீடியோ பார்க்குறோம் அப்படின்னா அதுலேயே நம்மளுக்கு ஃபுல் கான்சன்ட்ரேஷன்லாம் இருக்காது. இல்லை நீங்கள் லேப்டாப்ல இருந்து ஒர்க் பண்ணுறீங்க, என்னோட ஃபுல்லாக ஐடி ஜாப் அப்படின்னா பக்கத்தில் ஒரு டேப் வந்து யூடியூப் டேப் ஓப்பன்லேயே தான் இருக்கும். அதை நம்ம காதில் நினச்சிட்டு நம்ம இங்கே வேலை செய்கிறதா இருப்போம். அதனால நம்மளோட ஃபோக்கஸும் குறையும், நம்மளோட நேரமும் நிறைய வீணாகும். ஏன்னா ஒன்று ஓப்பன் பண்ண போயிட்டு அது வந்து நம்மளை அடுத்தடுத்து அடுத்து ட்ராவல் பண்ண வைக்குமே தவிர நம்ம செய்ய வேண்டிய ஆக்சுவல் ஒர்க் இருக்கும்ல, அது அப்படியே பெண்டிங்ல கடந்து போயிடும். அதனால மைண்ட்ஃபுல் ஈட்டிங் எப்படி ஒரு ப்ராக்டிஸாக பண்ணுறோமோ மைண்ட்ஃபுல் சோஷியல் மீடியா பண்ணுறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்து நாலாவது விஷயம் தண்ணி. தண்ணி வந்து ரொம்ப அண்டர் ரேட்டடான ஒரு மெடிசன் நான் நினைக்கிறேன். ஒரு நாளைக்கு three to four litres of water intake வந்து ரொம்ப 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 மஸ்ட். நீங்கள் ஃபுட் எடுத்துக்கிறீங்க எடுக்கலைங்கிறது எல்லாம் உடனே நான் மீலை ஸ்கிப் பண்ணுறீங்க அப்படிங்கிறது எல்லாத்தையும் தாண்டி நாலு லிட்டர் வந்து தண்ணி குடிச்சிருங்க. நிறைய பேத்துக்கு இந்த லெவன் ஓ கிளாக் போல் இல்லை ஈவினிங் ஒரு த்ரீ ஃபோர் ஓ கிளாக் போல் ஒரு காஃபி டீ குடிக்கணும். அந்த நேரத்தில் நீங்கள் ஒரு சின்ன டிப் சொல்கிறேன், அதை ட்ரை பண்ணி பாருங்க. ஒரு டூ கிளாஸஸ் ஆஃப் வாட்டர் வந்து அந்த டைமில் குடிச்சு பாருங்களேன், உங்களுக்கு அந்த காஃபி டீ குடிக்கணுங்கிற கிரேவிங் வந்து கட் டவுன் ஆயிரும். நம்ம காஃபி டீக்கும் நமக்கு உண்மையான தண்ணி தாகத்துக்கும் நம்மளுக்கு உண்மையான ஒரு ஸ்டிமுலண்ட்டுக்குமே நம்மளுக்கு வித்தியாசம் தெரியாமல் போயிடுது. நிறைய தண்ணி குடிச்சு நம்மளை நாமளே ஹைட்ரேட்டடாக வச்சுக்கிறதும் ரொம்பவே நல்லது. அடுத்து ஆறாவது விஷயம், நல்லா தூங்கணும். கண்டிப்பாக ஏழு மணி நேரம் உங்களோட தூக்கத்தை வந்து யாருக்காகவும் எதுக்காகவும் காம்ப்ரமைஸ் பண்ணாதீங்க. ஏன்னா நான் எப்படி தண்ணி வந்து ஒரு அண்டர் ரேட்டட் மெடிசன் சொல்லணும், தூக்கமும் அதே மாதிரி தான். தூக்கமும் வந்து ரொம்ப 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 வேல்யூவே இல்லாத ஒரு மெடிசன் அது. அப்படிதான் நம்ம எடுத்து வச்சிருக்கோம் அந்த மெடிசனை. ஸோ ஒரு ஏழு மணி நேரம் நம்ம தூங்குறோம் அப்படின்னாவே நம்ம உடம்பு வந்து நெக்ஸ்ட் டே ஒர்க் பண்ணுறதுக்கு நல்லா ரீசெட் ஆகிட்டு நம்மளுடைய லைஃப் ஸ்டைல் டிஸார்டர்ஸ், நம்ம நம்ம அடுத்த ரொம்ப ஈஸியாக சொல்லிட்டு இருக்கோம் இல்லையா, அந்த ஸ்ட்ரெஸ், இந்த மாதிரியான வார்த்தைகள் நம்ம லைஃப்பில் வரவே வராது. அதனால நீங்கள் கண்டிப்பாக ஏழு மணி நேரம் தூங்குறது ரொம்ப ரொம்ப அவசியம். இந்த தூக்கம் கம்மியாகிறது, டீஹைட்ரேஷன் ஆகிறது, நம்ம ஃபுட்டாக கரெக்டாக எடுத்துக்கலங்கிறது எல்லாமே வந்து நம்மளோட ஒர்க் லைஃப் பேலன்ஸில் ரொம்ப டிஸ்ட்ராக்ட் பண்ணும், ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணும். ஸோ நீங்களும் work life balance பண்ணலாம். இந்த ஆறு விஷயங்களை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். இந்த ஃபஸ்ட்டு விஷயம் பவுண்ட்ரி செட் பண்ணுறது, ரெண்டாவது விஷயம் நிறைய தண்ணி எடுத்துக்கிறது, மூணாவது மைண்ட்ஃபுல் சோஷியல் மீடியா அளவாக நம்ம யூஸ் பண்ணுறது, நாலாவது விஷயம் என்ன அப்படின்னா கரெக்டான ஃபுட், மூணு வேளையும் நம்ம சாப்பிட்ற சாப்பாடு கரெக்டாக எடுத்துக்கிறது, அஞ்சாவது விஷயம் வந்து நிறைய நடக்கிறது, நிறைய நம்ம பாடியை வந்து மூவ் பண்ணுறது. இன்னும் சொல்ல போனால் டெய்லி ஒரு forty minutes of physical activity வந்து ரொம்ப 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 நல்லது. இது எல்லாமே வந்து ஒரு பேசிக் நீடு தானே தவிர இதெல்லாம் பண்ணுறது ரொம்ப லக்ஸுரியான லைஃப்பில் தான் இருக்கணுங்கிறது கிடையாது. என்ன நம்ம என்ன ஸ்டேஜ் ஸ்டேஜ் ஆஃப் லைஃப்பில் நம்ம இருந்தாலும் இது எல்லாமே ஒரு basic necessities, day to day லைஃப்பில் எல்லாத்துக்கும் தேவையான ஒன்று தானே தவிர இது இதை வந்து ரொம்ப லக்ஸூரியாக இருக்கவங்க தான் பண்ணணுங்கிற கட்டாயம் இல்லை. ஸோ ஒரு ஒரு உமனுக்கும் அவங்களோட ஹெல்த்தை பார்த்துக்கிறது, அவங்க ஹெல்த்தை ப்ரையாரிட்டைஸ் பண்ணுறதுங்கிறது ஒரு பேசிக் நீட். ஸோ எல்லாருமே அதை ஸ்டார்ட் ஃபாலோயிங் this tips.